அடுத்து சக்தியின் தேடலில்.
இயற்கையின் சீற்றத்தால் பாதிக்கப்படுகின்ற பகுதிகளில் மலையகமும் ஒன்றே. மலையகத்தில் மண் சரிவு உள்ளிட்ட இயற்கையின் கோர பிடியினால் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுகின்ற குடும்பங்கள் அரசாங்கத்தினால் தெரிவு செய்யப்பட்டு கண்டி மாவட்டத்தில் உள்ள கலகா பகுதியின் ஹந்தான தோட்டத்தில் குடியேற்றப்பட்டனர். தலா ஒரு குடும்பத்துக்கு முப்பது பர்ச் வீதம் மலையகத்தில் உள்ள நூறு குடும்பங்களுக்கு இந்த நன்மை கிடைத்துள்ளமை வரவேற்கத்தக்கது. இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட குறித்த நூறு குடும்பங்களுக்கும் கட்டுமான பணிக்கான நிவாரண நிதி உதவிகளும் நீண்ட கால அடிப்படையில் குறைந்த வட்டி வீதத்துடனான இலகு தவணை கடன் உதவிகளும் வழங்கப்பட்டுள்ளன. கண்டி கலகா பகுதியின் ஹந்தான தோட்டத்திற்கு இந்த உதவிகள் வழங்கப்பட்டு இரண்டு வருடங்கள் கடந்துள்ளன. இந்த நிலையில் குறித்த பகுதி வாழ் மக்களுக்கு இன்று வரை எந்தவித அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்திக் கொடுக்கப்படாமை மனவேதனைக்குரியதே. ஏனைய அனைத்து உதவிகளும் வழங்கப்பட்ட போதிலும் அரசாங்கத்தினால் நிறைவேற்றப்பட வேண்டிய குடிநீர், வீதி மற்றும் மின்சாரம் என எந்த விதமான அடிப்படை வசதிகளும் கிடைக்கவில்லை என்பதே ஹந்தான பகுதி வாழ் மக்களின் அழுக்குரலாக உள்ளது.
தண்ணி இல்லை. காணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க எங்களுக்கு. நாங்களுக்கு உங்களுக்கு தண்ணி இந்த ரோட்டு செஞ்சு தாரோம், கொங்கிரீட் போட்டு ஸ்கூல் கட்டி தாரோம், பிரஜாமண்டலம் செஞ்சு தாரோம், ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிறவங்களும் போகிறாங்க. நாங்கள் மிச்சம் கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த லைட்டும் இல்லை, தண்ணி இல்லை, என்ன செய்கிறது? அதுதான் நாங்கள் எங்கள் பாட்டில் இருக்கிறோம். மழை இல்லை, சிமெந்தி குழைக்க கூட தண்ணி இல்லை. நாங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து தண்ணி கொண்டாந்து நாங்கள் வீடு கட்டுறோம். மிச்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன என்னமாவது செஞ்சு எங்களுக்கு சுருக்கம் இது என்னமோ செய்யுங்க, செய்யத்தான் வேணும்.
ඔක්කොම ගිහිලා තියෙන්නේ නායකයන් රත්තරන් පාරවලුත් නෑ. ටීවී වලට රුපියල් තුන්සියයක් හාරසියක් ගන්න මෙතෙන්ට එන්න. වැලි ගණනක් සෑහෙන ගාණක් යනවා. දොළොස් දාහක් විතර ගන්නවා වැලි ලෝඩ් එකකට. මේ තමයි ඉතින් තියෙන්නේ. අපිට මොකුත් කරගන්න විදියකුත් නෑ.
தமக்கான அடிப்படை வசதிகள் கிடைக்காத நிலையில் இலவசமாக கிடைத்த காணிகளையும் கைவிட்டு வேறு பகுதிகளுக்கு சென்று வாடகை அடிப்படையில் மக்கள் வாழ்ந்து வருவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
காணி கொடுத்தாங்க. எங்களுக்கு மின்சார வசதியோ தண்ணி வசதியோ ஒன்றுமே இல்லை. இன்னும் வீடை சரியாக கட்டி கொள்றதுக்கும் வசதி இல்லாமல் அரையும் குறையுமா தான் இருக்கிறோம். ஸ்கூல் வசதிகள் இல்லை. இந்த மேலே ஒரு குடும்பம் பிள்ளைகளை ஸ்கூல் மொண்டிசோரி சேர்க்கணும்னு சொல்லி வசதி இல்லைன்னு சொல்லி வேற இந்த திகன பக்கம் கா வீடு ஒன்று கூலிக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க.
இதேவேளை இயற்கையின் கோரப்பிடியினால் பாதிக்கப்பட்டு ஹந்தான பகுதியில் வீடுகளை நிர்மாணித்துள்ள இவர்களது வீடுகள் தொடர்ந்தும் இயற்கையின் தாக்கத்திற்குள்ளாகி வருகின்றன. குறித்த பகுதியில் அதிக காற்றுடன் கூடிய வானிலை நிலவுகின்றமையினால் வீட்டின் கூரைகள் காற்றிற்கு இரையாக